Hi friends, welcome back to Vinadhi channel. என்கிட்ட ஒரு கஸ்டமர் இந்த சாரியை கொடுத்து அவங்களுக்கு long frock மாதிரி ஸ்டிச் பண்ணி தர சொன்னாங்க. இதில் வந்து அந்த பிளாக் கலரில் இருக்கிறத வந்து மேலே டாப்புக்கும் கீழே வந்து அந்த ஸ்க அவங்க வந்து ப்ளீட்டர் ப்ளீட் வச்சு நம்ம long frock போடுவோம்ல அந்த மாதிரி தான் கேட்டாங்க. இந்த ஆஷ் கலரை வந்து நான் ப்ளீட் வைக்கிறது, ப்ளீட்டுக்கு கீழே ஸ்கர்ட் மாதிரி வரும்ல, அதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதில் இந்த டிசைன் லேஸ் இருக்குல்ல, இதை வந்து நான் பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங்கை தான் கட் பண்ண போகிறோம். லைனிங்கை வந்து எப்பொழுதுமே நம்ம சுடிதாருக்கெல்லாம் மடித்து போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இதுக்கு நல் இந்த டாப் கட் பண்ண மடித்து போடணும். மேக்ஸியாக இருந்தாலும் சரி, long frock இந்த மாதிரி எது ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலுமே நம்ம நீட்டாக வாக்கில் ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை இன்னொரு திருப்பு நாலாக மடிச்சுக்கணும். இப்போ கீழெல்லாம் எதுவும் பிசுறு இல்லாமல் கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து கீழே வந்து தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு நான் விட போகிறேன். கீழே வந்து நம்ம இந்த ஸ்கர்ட்டோட வந்து சேர்த்து வச்சு அடிப்போல் டாப்பை, அதுக்காக வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுக்கிறேன். இதிலேருந்து நான் வந்து ஒரு பதினாலு இன்ச் வந்து வச்சுக்கிறேன். இது வந்து இந்த டாப்போட முழு உயரம் வந்து பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சை விட்டுட்டு மேலே வந்து தையலுக்காக நான் ஒரு முக்கால் இன்ச் விட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு இன்ச் கூடி விட்டுக்கலாம், ஆஃப் இன்ச் கூடி விட்டுக்கலாம். நீங்கள் தையல் போடுறதை பொறுத்து நீங்கள் விட்டுக்கலாம். நான் வந்து முக்கால் இன்ச்சு விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டுக்குமே நம்ம ப்ளவுஸ்லாம் மார்க் பண்ணுறோம்ல அந்த மாதிரி தான். மேக்ஸி, long frock இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அதுக்கு டாப் தைக்கிறதுக்கு இந்த மெத்தடு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரியே தான் கட்டிங் பண்ணுவோம். இப்போ மேலே வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ இங்கே வந்து நான் கழு கழுத்தோட அகலம் அது வந்து ரெண்டே முக்கால் இன்ச் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம ஷோல்டர் வித்துருக்குல அது வந்து ரெண்டே முக்கால் இன்ச் விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த சைடு தையலுக்காக நான் ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் கழுத்தோட அகலத்துக்கு. அதே மாதிரி ஷோல்டர் வித்துக்கு அந்த சைடும் இன்னும் ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் தையலுக்காக. இது ரெண்டுமே தையலுக்கான அளவு தான். மார்க் பண்ணிவிட்டு நம்ம முன்கழுத்து உயரம் முன்கழுத்து உயரம் வந்து நான் வந்து அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ அதோட ரெடி அளவு வந்து அஞ்சரை இன்ச்சு. ஆனால் நான் வந்து நம்ம அரை இன்ச்சு வந்து கீழே தையல் போடுவோம்ல, அதுக்காக அது போயிடுங்கிறதுக்காக நான் அஞ்சு இன்ச்சாக வச்சுக்கிறேன். நம்ம கழுத்து அடிக்கும்போது அந்த அரை இன்ச்சு வந்து மைனஸ் ஆகிடும். அஞ்சு இன்ச்சுக்கு வந்து நான் லைன் போட்டுக்கிறேன்.
இதில் வந்து உங்களுக்கு எந்த நெக் டிசைன் வேணுமோ இந்த இதுக்குள்ளே நீ வரைஞ்சிக்கலாம் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஹாம்கோல் உயரம் வந்து ஆறு இன்ச், அது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு. நான் ஆறு இன்ச்சாக அதை மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம தையல் கையையும் ஹாம்கோலையும் சேர்த்து பிடிப்போம்ல, அப்போ வந்து அது ஆறு இன்ச்சாக மைனஸ் ஆகிக்கும். இப்போ ரெ ஆறு இன்ச் நான் மார்க் பண்ணிட்டேன். இது வந்து தையலுக்கான அளவு. இப்போ ஸ்ட்ரைட்டாக லைன் மாதிரி போட்டுக்கலாம். இந்த லைன் வந்து ஹாம்கோல் லைன் வந்து நம்ம எங்கே போடணும்னா, நம்ம ஷோல்டர் ஷோல்டர் வித்து மார்க் பண்ணியிருக்கோம்ல தையலுக்கான அளவு, அங்கேருந்து தான் நீங்கள் இந்த ஹாம்கோல் லைனை போடணும். நீங்கள் ரெடி அளவுலேருந்து மார்க் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஷோல்டர் வித்து வந்து கம்மியாயிடும். இங்கேருந்து நான் ஒரு ஒன்றேகால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுடிதார் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி லாங் ஃப்ராக்கு மேக்ஸி எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாலும் இந்த ஹாம்கோல் வந்து நீங்கள் ஒன்றேகால் வி ஒன்றேகால் ஹாம்கோல் வளைவு எடுக்கிறோம்ல, அது வந்து ஒன்றேகால் இன்ச் வச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த டாப்போட பாடி சுற்றளவு, முழு பாடி சுற்றளவு எத்தனைனா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. அது நாலால் டிவைட் பண்ணால் பத்தரை இன்ச் வரும். அந்த பத்தரை இன்ச்சை வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன் இந்த லைனில் வச்சு. இங்கேருந்து நான் தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தையல் அதிகமாக வேணான்னா நீங்கள் ஒரு இன்ச் கூடி விட்டுக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எத்தனை வருதுன்னா, இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தெட்டு இன்ச்சு. அதை வந்து நம்ம நாலால் டிவைட் பண்ணும்போது ஒன்பதரை இன்ச்சாக மாறிக்கும். உங்களுக்கு கேல்குலேட்டர் எதுவும் இல்லை, டிவைட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி டேப்பை வந்து நீங்கள் நாலாக கூடி மடித்து பார்த்துக்கலாம். ஒன்பதரை இன்ச் வருது. அந்த ஒன்பதரை இன்ச்சை வந்து நான் இந்த கீழே வந்து ஆஃப் இன்ச்சு தையல் போ லைன் போட்டிருக்கோம்ல அங்கேருந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் டாட் மாதிரி பிடிப்போம். அதுக்காக நான் ஒரு வந்து ஆஃப் இன்ச் விட்டுக்கிறேன். இப்போ தையலுக்காக நான் ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் நான் வந்து ஃப்ரண்டில் வந்து டாட் பிடிக்க மாட்டேன், பேக்கில் மட்டும்தான் டாட் பிடிப்பேன். இப்போ இங்கே இந்த மாதிரி ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கலாம். ஹம்கோல் கிட்ட வந்து இந்த மாதிரி கர்வ் மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஹம்கோல் ஸ்கேல் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் நெக்கு பேக் நெக் வந்து இந்த மாதிரி நம்ம நாலாக மடித்து போட்டிருக்கோம்ல, கீழே கீழே இருக்கிற பீஸ் தான் நம்மளுக்கு பேக்கில் வரும்.
ரெண்டில்
வந்து நம்ம ஷோல்டரோட ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்லங்க, அதை அப்படியே பேக் பீஸ்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு பின்கழுத்து உயரம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நைன் இன்ச் மா eight point five inch mark பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்டோட நெக் டிசைனை வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். இவங்க ரவுண்ட் நெக் கேட்டதால் நான் ரவுண்ட் நெக்கே வரைஞ்சிக்கிட்டேன். வரைஞ்சிட்டு இந்த சைடுலேயும் நம்ம லைன் போட்டுக்கலாம். இந்த இந்த மாதிரி சைடில் வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக லைன் போட்டுக்குவோம். சரி, லைன் வந்து கிராஸாக போயிடுச்சு.
கொஞ்சம் வந்து இதை உள்ளார வந்து ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி நீங்கள் அப்படியே வளைச்ச மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நெக் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்டோட நெக்கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஷோல்டருக்காக இந்த தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துலையே அப்படியே நீங்கள் பேக்லேயும் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த அச்சு இருக்குல்ல, அந்த ஃப்ரண்டோட அந்த கட் பண்ண இடம், அந்த இடத்துல நீங்கள் அப்படியே ஒரு லைன் மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு லைன் போட்டுட்டு இப்போ அதிலேருந்து நீங்கள் பேக் பேக் நெக்கை வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு அதோட உயரத்தில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இந்த இடத்துலையும் உங்களுக்கு எந்த மாதிரி நெக் டிசைன் வேணுமோ நீங்கள் அதை வந்து வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலேயுமே ரவுண்ட் நெக்கு தான் கேட்டதால் நான் ரவுண்ட் நெக் வச்சு வரைஞ்சிக்கிறேன். இப்போ நான் வரைஞ்சிருக்கிறது வந்து you neck. உங்களுக்கு ரவுண்ட் நெக் வேணும்னா நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் வந்து வெளியில் தள்ளி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா ரவுண்ட் நெக்காக இருக்கும், பார்க்க நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் அந்த பாக்ஸ்குள்ளேயே வரைஞ்சிங்கன்னா அது you neck மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸை விட்டு ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி வரைஞ்சிங்கன்னா அது ரவுண்ட் நெக் மாதிரி இருக்கும். இப்போ இதையுமே பேக் பேக் நெக்குமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டருமே நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இது ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்டில் வந்து எப்பொழுதுமே நம்ம ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்டில் வந்து உள்வளைவு எடுப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி மேக்ஸி எது த கட் பண்ணாலுமே நாங்கள் நம்ம வந்து உள்வளைவு எடுக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸில் வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளார தள்ளி கட் பண்ணிக்கிறேன் இந்த ஹம்கோல் கிட்ட. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்லீவ் கட்டிங் வீடியோ வேணும்னா நம்ம சேனல்லே ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, மேக்ஸி, சுடிதார் எதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த ஸ்லீவ் கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ் புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எப்படி சொல்லணும்னு சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி சொல்லித்தரேன். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லீவுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம லைன் லைனிங்கில் கட் பண்ணோம்ல, அது எல்லாத்தையுமே மெயின் கிளாத்தில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபோல்டிங் பக்கமும் ஃபோல்டிங் பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். மெயின் கிளாத்லேயுமே லைனிங்கோட ஃபோல்டிங்கும் நம்ம மெயின் கிளாத்தோட ஃபோல்டிங்கும் ஒரே மாத ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி தான் வச்சு கட் பண்ணணும். மீதி இருக்கிற இந்த ஃபுல் சேரீயுமே நான் ப்ளீட் வச்சு ஸ்கர்ட்டாக ரெடி பண்ணிவிடுவேன். இதுக்கு வந்து ஒரு formula இருக்குது. அந்த formula வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.